ஏவிஎம்மின் நூற்றி ஐம்பதாவது படமாக தயாரிக்கப்பட்ட திரைப்படம் தான் மாநகர காவல். நம்ம கேப்டனோட மணி மகுடத்தில் உட்கார்ந்த ஒரு மற்றும் ஒரு காவல்துறை படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாள் பிரதம அமைச்சரான நம்ம இந்திரா காந்தி அம்மையாருடைய இறப்பு, தன்னுடைய மெய் பாதுகாவலர்களாலே சுட்டு கொல்லப்பட்ட அவருடைய இறப்பை மையமாக வச்சு இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கலாம், அவருடைய இறப்புக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கலான்றத ஒரு கதையாக உருவாக்கி அற்புதமாக எடுத்திருப்பாங்க. ஊமை விழிகள் புலன் விசாரணைக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் குழுவோடு சேர்ந்து நம்ம கேப்டன் பயணிக்கிறாரு. தியாகராஜன் அவர்கள் தான் அந்த படத்தை வந்து இயக்குறாங்க. லேகத் அலிகான் தான் அந்த படத்துக்கு வந்து வசனங்கள் எழுதுறாரு. அரசியல் வசனங்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். குறிப்பாக ஒரு காட்சியில் போலீஸ் அதிகாரியை பார்த்து ஒரு எம்பி கேட்குறாரு, சாதாரண வார்டு செயலாளர்கிட்டே உன்னால் வாய் பேச முடியாது, ஒரு எம்பி கிட்ட வாயை பொளந்துட்டு வந்தேன்னு கேட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அரசியல் வசனங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னி வரைக்கும் அந்த வசனங்கள் பொருந்தும்னே பார்த்துக்கோங்களேன். அதே மாதிரி ஏவிஎம்மின் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்த சந்திரபோஸ் தான் இந்த பாடத்துக்கு வந்து ரொம்ப அழகாக பாட்டை போட்டிருப்பாரு. தோடி ராகம் போடவா, வண்டிக்கார சொந்த ஊர் மதுரை போன்ற பாடல்கள் வந்து இந்த படத்தில் வந்து அதே மாதிரி கேப்டனுக்கும் சரி ஆனந்த்ராஜ் வில்லனுக்கும் சரி தனித்தனியாக ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டு நம்மளாம் மிரட்டி ஆச்சரியத்தில் உண்டு பண்ணியிருப்பாரு. கேப்டனோட மிக நெருங்கிய நண்பரான தியாகு இந்த படத்தில் அரசியல்வாதி கேரக்டரில் அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. அந்த பிரதம மந்திரி கேரக்டரில் வந்து லட்சுமி அம்மையார் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட திரைக்கதை பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே வந்து ரொம்ப அற்புதமாக மூவ் ஆகிட்டே இருக்கும். பாதி படம் வந்து சென்னையிலையும் பா மீதி பாதி படம் பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் இருக்க சுற்று வட்டாரத்தில் வந்து படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. இந்த காட்சி படத்தில் இந்த படத்தில் ஒவ்வொரு சீனுமே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் சாருக்கு வந்து ஒரு சூப்பரான ஹிட் படம்னே சொல்லலாம்.